Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்துல கலையின் மீது அதிக ஆர்வம் கொண்ட அழகான பொறுமையான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது, அவர்கள் இதற்காக செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடுகளை இந்த பதிவுல பார்க்கலாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கிரக நிலைகளை முதல்ல பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு உங்களுடைய பூர்வ புத்திரஸ்தானம் என்னும் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் அமைந்தும், சனி பகவானானவர் உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல அமைந்தும், ராகு பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதத்துல லாபஸ்தானம் என்றும் பதினோராம் இடத்துல அமைந்தும், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல குருவும் அமைந்திருக்கிறாங்கங்க. மேலும் இந்த மாதத்துல மாத கிரகங்களான சூரிய பகவான் என்பவர் உங்களுக்கு இந்த மாதத்துல பதினான்காம் தேதி வரை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அமைந்து, பின்பு உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடமான கும்பத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவானானவர் உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசுல இந்த மாதம் ஐந்தாம் தேதி வரை அமைந்து, பின்பு அவர் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும், அதாவது ஆறாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. புதன் பகவானானவர் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அமைந்து, பின்பு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவராக இருக்கிறாரு. சுக்கிர பகவானானவர் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல பிப்ரவரி பதினோராம் தேதி வரை அமைந்து, பின்பு அவர் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திற்கு சென்று அமைந்து பலன் தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்கங்க. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு இன்பமும் துன்பமும் கலந்த மாதமாக இருக்கும். அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டுங்க. அதாவது தொழில மற்றும் வேலை செல்லக்கூடியவங்க, பெண்கள், ஆண்கள் அப்படின்னு எந்த வயது எந்த கேட்டகரியில இருக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்துல உங்க மனதுல நினைத்த விஷயங்கள் நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நல்ல லாபங்கள் உடையதாக இருக்குது. உங்களுக்கு நினைத்த பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமைவதற்கு அதிக வாய்ப்பு உங்களுக்கு உள்ளதுங்க. அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்குங்க, அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களோ அல்லது வேறு நிலையில் இருக்கிறவங்களோ ஏதாவது இடத்துக்கு வெளியூருக்கு செல்லணும், அந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குது. அதற்காக முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு சுகமான பயணங்கள் அமைவதற்காகவும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பயனுள்ள தொழில் பயணங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடியதாக இருக்குது. இடப்பெயர்ச்சி செய்யக்கூடியவங்க, அதாவது வீடு மாறணும் தொழில் மாறணும்னு நினைக்கிறக்கூடியவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேலே அமைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு உங்களுடைய கலத்திரம், அதாவது ஆண்களாக இருந்தால் மனைவியோடும் பெண்களாக இருந்தால் கணவரோடும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்க உங்களுக்குள்ள அன்பு மேலிடுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் உள்ளதுங்க. மொத்தத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா லாபம் உண்டு, ஆனால் அதற்காக நீங்கள் போராட வேண்டிய நிலை உள்ளதாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மறதி வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் அக்கறை செலுத்த வேண்டிய மாதமாக இருக்குதுங்க. அதாவது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு வருவதற்காக வாய்ப்பும் நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மறக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சிகளை நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டி இருக்குதுங்க. அதனால் மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தந்தையோடு உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அப்பா எது சொன்னாலும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுன்றது நல்லது. மேலும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசியல்வாதிகளோ மாணவர்களோ எந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் எடுத்தோம்னே வெற்றி கிடைக்காதுங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையிறதுனால அந்த வேலைகள் செய்யும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகள்லையும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி செய்வது என்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதத்தில் மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய டிராவலிங்கில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு சில ஆபத்து விபத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா செயல்களிலுமே நீங்கள் ஈடுபடும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுவது என்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுபமாக அமைவதற்கு, அதாவது மனக்குழப்பங்கள் இல்லாமல், நோய்கள் இல்லாமல், பண விரயம் அலைச்சல்கள்லாம் இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய தொழிலோ படிப்போ அல்லது பெண்களுக்கான அவர்களுக்கான வேலைகள் மற்றும் வேலை செய்பவர்களுக்கான முன்னேற்றங்கள் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருப்பதற்காக நீங்கள் இந்த மாதத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மற்றும் முருகரை இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் சூரிய பகவானும் முருகரும் இந்த மாதத்தை மிகவும் இனிமையாக அமைவதற்கான வழிபாட்டுக்குரிய தெய்வங்களாக இருக்கிறாங்கங்க. மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்காக நீங்கள் நிறைய தர்மங்கள் செய்யுங்க. அதாவது தான தர்மங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கிறதுனால உங்களால் என்ன தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக அமையுங்க. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறங்கள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, காக்கி நிறம், சாம்பல் நிறம், பச்சை நிறம் மற்றும் உங்களுக்கு ஊதா நிறம். இந்த நிறங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக இருக்குதுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.